வணக்கம், உங்கள் சிநேகிதி malathi mahadevan. இந்த கதையில் வர செல்வி வாழா வெட்டின்ற பேரோட தாய் வீட்டுக்கு வந்துடுறா. கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அவள் கணவன் மனைவியை சேர்த்து கொள்வதாக நண்பனிடம் சொல்லி செல்வியின் அப்பாவிடம் பேச சொல்கிறான். ஆனால் ஒரு நிபந்தனையை போடுகிறான். அது என்ன கண்டிஷன்? செல்வியின் தாய் தந்தையர் அதை ஏற்றுக்கொள்கிறார்களா? செல்வியின் மனநிலை என்ன என்பதை சொல்வது தான் இந்த கதை. இந்த கதையை சிவசங்கரி அவர்கள் எழுதியிருக்காங்க. வாங்க இப்போ கதை கேட்கலாம். காதில் விழுந்த வார்த்தைகளை நம்ப முடியாது வேதகிரி விழித்தார். அவருடைய மாப்பிள்ளை சுந்தரத்தின் நண்பர் ரங்கநாதன் சொன்னதை வேதகிரியால் நம்ப முடியாது. என்ன சொன்னார்னு சொன்னீங்கன்னு திரும்பவும் கேட்டார் வேதகிரி. ரங்கநாதன் புன்னகைத்தபடி, உங்கள் பெண்ணை தன்னோட சேர்த்துக்க அவர் தயாருன்னு சொல்ல சொன்னாருன்னு திரும்பவும் சொன்னார். கடைசியில் முருகன் கண்ணை திறந்துட்டான் என்று நினைத்த வேதகிரிக்கு ஒரே படபடப்பாக இருந்தது. தங்க விக்கிரகம் மாதிரி இருக்கும் மனைவியை விட்டுட்டு நாட்டியக்காரி பின்னால் ஓடின மயக்கம் மாப்பிள்ளைக்கு தெளிந்து விட்டதா? ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெற்று அருமை பெருமையாய் வளர்த்த மகள் இனி வாழா வெட்டி என்ற பட்டத்தை சுமந்துக்கிட்டு இனி வளைய வர வேண்டியது இல்லை இல்லையா என்று நினைத்து கொண்டார். உணர்ச்சி வசப்பட்டதில் வேதகிரியின் கண்களில் கண்ணீர் கசிந்தது. ஆனா ஒன்றுங்க என்று ஆரம்பித்தான் ரங்கநாதன். என்ன சொல்ல போறீங்க என்று ஆவலோடு பார்த்தார் வேதகிரி. தானா இப்படி வலிய சொல்லி அனுப்பின விவரம் யாருக்கும் தெரிய வேணாம்னு சுந்தரம் நினைக்கிறான். அதனால் என்று இழுத்தான் ரங்கநாதன். அதனால் என்னப்பா என்றார் வேதகிரி. நாளைக்கு நீங்கள் உங்கள் வீட்டு பெரியவங்க 1-2 பேரை கூட்டிகிட்டு பட்டணத்துக்கு வந்து போனது போகட்டும், இனியாவது செல்வியை சேர்த்துக்கங்க. 2 பேருக்கும் சின்ன வயசு, இப்படியே இருக்கிறது நியாயமானு கேட்டுட்டீங்கன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து சுந்தரம் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவான் என்றான் ரங்கநாதன். காலை பிடித்து கெஞ்சியதை லட்சியம் செய்யாமல் அன்றைக்கு அந்த நாட்டியக்காரி தான் பெருசுன்னு ஓடின மாப்பிள்ளை இன்று தானாக திரும்புவது கௌரவ குறைச்சல்னு நினைத்து மாமனாரை வந்து அழைக்க சொல்கிறார் போல என்று புரிந்து கொண்ட வேதகிரிக்கு ஆத்திரம் வந்தது. ஆனால் வந்த ஆத்திரம் சில வினாடிகளுக்கு தான். மகளின் வாழ்க்கை தான் தன்னுடைய தன்மானத்தை விட பெருசுன்னு நினைச்ச வேதகிரி தன் கோபத்தை அடக்கி கொண்டு ரங்கநாதன் சொன்னதை ஏற்றுக்கொண்டார். வேதகிரி பணக்கார பரம்பரையில் வந்தவர். கண்ணுக்கெட்டியவரை நிலமும் நீச்சும் கொட்டில் நிறைய மாடுகளும் பெட்டி முழுவதும் பணமும் நகையுமாய் லட்சுமி கடாட்சத்தை இன்றைக்கும் அனுபவிப்பர்.
அத்தனைக்கும் ஏகபோக வாரிசு செல்விதான். அத்துடன் அவள் இயற்கையிலேயே லட்சணமாயும் அடக்க ஒடுக்கமானவளாகவும் இருந்தாள். அதனால் வீட்டுக்கு மட்டும் அல்லாமல் ஊருக்கே அவள் உசத்தியாக தான் இருந்தாள். செல்விக்கு படிப்பில் நாட்டம் இருப்பதை புரிந்து கொண்டு அவளை படிக்க வைத்தார் வேதகிரி. 3 வருஷங்கள் போல தேடி தேடி வேதகிரி கண்டுபிடித்த மாப்பிள்ளை சுந்தரம். செல்வியின் திருமணத்தை பற்றி இன்றைக்கும் ஊர் பேசும் அந்த அளவுக்கு வெகு விமரிசையாக செய்தார் வேதகிரி. சுந்தரம் படித்தவன், நாகரீகம் தெரிந்தவன், பணக்காரன்னு தான் அவனுக்கு பெண்ணை கொடுத்தார் வேதகிரி. முதல் 2 மாதம் வரை எந்த தொந்தரவும் இல்லை. சரியாய் 1 வருஷம் ஆவதற்குள்ளாகவே உன்னோடு வாழ எனக்கு பிடிக்கலன்னு வெளிப்படையா சுந்தர் சொல்லிவிட செல்வி வாழாவெட்டி என்ற பட்டத்துடன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வந்தாள். மாப்பிள்ளையோட மனசு மாறுதுக்குள்ள ஜோசிக்காரை பார்த்து நல்ல நாளாக போய் மாப்பிள்ளையை கூட்டிட்டு வந்துடுங்க என்று தழுதழுத்தபடி சொன்னாள் செல்வியின் அம்மா நவநீதம். இப்போ மாப்பிள்ளை எங்கே இருக்காரா? அவரை பெத்தவங்க வீட்லையா என்று கேட்டாள் நவநீதம். இல்லை, அவர் ஓட்டலில் தனியாக ரூம் எடுத்து தங்கி இருக்காராம் என்றார் வேதகிரி. நல்ல நாள் பார்த்து வேதகிரி 2 பெரியவர்கள் துணையுடன் தாம்பூலம் சகிதம் மாப்பிள்ளையை அழைக்க புறப்பட்டார். இந்த விஷயம் விரைவிலேயே ஊர் முழுவதும் பரவியது. செல்வியோட தாலிக்கு பலம் அதிகம். அவ பொறுமையும் தெய்வ பக்தியும் அவளை கைவிடலை என்று ஊர் பேசியது. வேதகிரியும் நவநீதமும் இதர நபர்களும் மனம் மகிழ்ந்து போய் தலைகால் புரியாமல் குதித்த போது செல்வி மட்டும் தன் வழக்கமான அமைதியை கைவிடாமல் நடப்பவைகளுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி ஒதுங்கியிருந்தாள். மாடியில் தன் அறையில் தனித்து உட்கார்ந்திருந்த செல்வி 6 மாதங்கள் போல் சுந்தரத்துடன் நடத்திய திருமண வாழ்க்கை புகை மூட்டமாய் உள்ளுக்குள் பரவியது. திருமணமான 4 நாட்களில் அவனுடைய குடிப்பழக்கம் தெரிந்தபோது செல்வி அதிர்ச்சி அடைந்தாள். குடித்துவிட்டு பாதி நாட்களுக்கு ஒழுங்காக சாப்பிட வராமல் கூத்தடிப்பான். போதை அதிகமாக இருந்தால் காரணம் இல்லாமல் கத்தி சண்டை போட்டுவிட்டு நண்பர்களுடன் எங்கேயாவது போய்விடுவான். அத்தி பூத்த மாதிரி நிதானம் இருக்கும் நாட்களில் படுத்தல் வேறு விதமாய் இருக்கும். கண்ணாடி மாதிரி உடலை காட்டும் ஆடையை கொண்டு வந்து கொடுத்து அணிய சொல்வான். அத்தோடு நில்லாது இப்படி நட அப்படி நடன்னு மட்டமாக சொல்லுவான். ஒரு நாள் நாட்டியக்காரி ரத்னாவின் குட்டை உடையை எடுத்து வந்து அவளை உடுத்த சொன்னபோது கலங்கி போனாள் செல்வி.
ஒரு நாள் அவன் தந்தையிடம் சண்டை போட்டு தனக்கென்று சொத்தில் ஒரு பங்கை பிரித்து வாங்கி கொண்டு அந்த நாட்டியக்காரி ரத்னாவின் வீட்டிலேயே தங்கிவிட்டான். சுந்தரத்தின் தந்தையும் தாயும் மகாலட்சுமி மாதிரி இருக்கும் இந்த சின்ன பெண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசமாக்கிட்டு போகாதடா என்று சண்டை போட்டு பார்த்தனர். இந்த பட்டிக்காட்டு பொண்ணை என் தலையில் கட்டி வச்சுட்டு நீங்கள் வேடிக்கை பார்க்கவா நினைக்கிறீங்க? இந்த ஜென்மத்தில் அவளோட நான் வாழ மாட்டேன் என்று சொன்னான் சுந்தரம். அவளோட வாழ்க்கையை வீணடிச்சதுன்னு நீங்கள் நினச்சி கவலைப்படுறீங்களே, அப்படின்னா ஒன்று சொல்லட்டுமாப்பா? உங்களுக்கு இன்னும் அப்படி ஒன்றும் வயசாயில்லை. பேசாமல் நீங்களே அவளை என்ன உங்களுக்கு புரியுதா? அம்மாவுக்கும் வயசாச்சு, இப்போ புரியும்னு நினைக்கிறேன் என்று சுந்தரம் விரசமாக பேச எல்லாரும் கூசி குறுகி போயிட்டாங்க. அன்றைக்கே செல்வி தன் தகப்பன் வீட்டுக்கு வந்துவிட்டாள். வெள்ளிக்கிழமை மாப்பிள்ளையை அழைத்து வருவதாக இருந்ததால் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. 2 நாட்கள் விடாது யோசனை பண்ணிய பின் செல்வி ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள். வியாழன் காலை தன் தந்தையை அழைத்து பேசினாள் செல்வி. அவரோடு சேர்ந்து வாழ எனக்கு விருப்பம் இல்லைப்பா என்று செல்வி சொன்னபோது பதறிப்போனார் வேதகிரி. 3 வருஷமாக உங்ககிட்ட சொல்லாததை உங்ககிட்ட மட்டும் இப்போ நான் சொல்ல போகிறேன்ப்பா. என்னை விட்டுட்டு அந்த நாட்டியக்காரி பின்னாடி போனாருன்றது மட்டும் என்னை உடைக்கலப்பா. அதுக்கு முன்னாடியே அவர் பேசின பேச்சுக்கள் நடத்தின விதம் என்னை துண்டு துண்டாக வெட்டி போட்டுடுச்சுப்பா. உடம்பு தெரிகிற உடைகளை போட்டுக்க சொல்லி ரத்னா மாதிரி ஆடுன்னுவார். அப்புறம் உனக்கு நந்தினி மாதிரி துடை இல்லை, நளினா மாதிரி இடுப்பு இல்லை, கீதா மாதிரி மார்பு இல்லைன்னு என்று சொல்ல முடியாமல் தவித்தாள் செல்வி. தொடர முடியாமல் விக்கினாள் என்று தான் சொல்லணும். இதையெல்லாம் கூட தாங்கிட்டேன்ப்பா. ஆனால் தகப்பனாரை பார்த்து தாயார் முன்னால் வேணும்னா நீங்களே இவளை வச்சுக்கங்கன்னு சொல்லி முடிக்க முடியாது செல்வி விசும்பி ஆரம்பித்தாள். பதறிப்போனார் வேதகிரி. இத்தனை வேதனையையும் உள்ளுக்குள்ளே வச்சிட்டு ஒண்டியாக அவஸ்தைப்பட்டியம்மா, அப்போவே ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? அப்போ சொல்லாததை இப்போ சொல்கிறேன்ப்பா. மனைவி கிட்ட அன்பாக நடக்க தெரியாதவரோட வாழ எனக்கு சம்மதம் இல்லைப்பா. நான் மேற்கொண்டு படிக்கிறேன்ப்பா. உங்களோட மகனாக நினச்சிக்கங்க, என்னை புரிஞ்சுப்பீங்க இல்லைப்பா என்றாள் செல்வி.
வேகமாக கீழே இறங்கிய வேதகிரி, யாரா அங்கே போய் சண்முகத்தை கூட்டிட்டு வாங்க, காலையில் பொண்ணுக்கு கல்யாணம் செய்ய காசு இல்லைன்னு அழுதான். அவனுக்கு நான் வாங்கி வச்சிருக்கிற புலி நகை செயின், ஜரிகை போட்ட வேட்டி, பட்டு புடவை எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும். வீடு முழுவதற்கும் கேட்கும்படி குரல் கொடுத்தார் வேதகிரி. கதை இத்துடன் முடிந்தது. இந்த கதை பற்றின கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.